சென்னை ராயபுரத்தில் கரப்பான் பூச்சி கிடந்த உணவை சாப்பிட்ட இளைஞருக்கு வாந்தி ஏற்பட்டதால் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ராயபுரம் பகுதியைச் சேர்ந்த திவாகர் இரவு பணி முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது பழைய ஜெயில் சாலையில் உள்ள உணவகத்தில் இட்லி பார்சல் வாங்கி வந்து வீட்டில் சாப்பிட்டுள்ளார். அப்போது அதில் கரப்பான் பூச்சி இறந்து கிடந்ததை பார்த்த திவாகருக்கு வாந்தி ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அவரை குடும்பத்தினர் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். உணவகத்தின் மீது புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். சென்னை மாநகராட்சியில் உள்ள தெருவோர கடைகளிலேயே உணவு பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் தூய்மையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் வர உள்ளதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தெருவோர உணவு வியாபாரிகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் உணவு பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வு பயிற்சி வழங்கப்பட்டது. இதில் சுமார் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர். இது குறித்து பேசிய அதிகாரி சதீஷ், வியாபாரிகளிடையே மாற்றங்கள் காணப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். நான் ஒரு பத்து நாளுக்குள்ளே நான் வந்து திரும்ப அது மாற்றங்கள் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். இது போல் இருக்கக்கூடிய வியாபாரிகள் அனைவருமே பார்த்தோம்னா எங்களோட ஃபுட் லைசன்ஸ் எடுக்கணுன்றது இந்த மீடியா மூலிமா நான் வந்து கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாம் வெளியெல்லாம் போய் எடுத்தோம்னா ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூபா பக்கம் ஆகும். இருந்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நாங்கள் ஃப்ரீயாகவே நாங்கள் எடுத்து அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.